அன்பர்களே, இன்று அமாவாசை. பண்ருட்டி ஸ்ரீ தன்வந்திரி வைத்தியநாதர் வைத்திய நாராயணர் பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பேருந்து நிலையம் நான்கு முனைச்சாலை ஆர்ச் அருகில் உள்ளது. தேவர்களின் மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றெல்லாம் வேதங்கள் தன்வந்திரியை குறிப்பிடுகின்றன. இவர் மகாவிஷ்ணுவின் அம்சம். இவருக்கு வைகானசாகமப்படி அமைந்த திருக்கோவில் பண்ருட்டி ஸ்ரீ தன்வந்திரி பகவான் ஆலயம். நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பண்ருட்டியில் வாழ்ந்த பெருமாள் பக்தர் ஒருவர் பெருமாள் தலங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். ஒரு சமயம் நோயால் பாதிக்கப்பட்ட அவரால் யாத்திரை மேற்கொள்ள இயலவில்லை. உடனே தன்வந்திரி பகவானை தன்னை நோயிலிருந்து மீட்குமாறு வேண்டினார். அதன் பலனால் அவர் குணமடைந்தார். அவர் கனவில் தோன்றி தன்வந்திரி பகவான் தனக்கு பன்ருட்டியிலேயே கோவில் அமைக்குமாறு கோரியும் தான் அனைவரையும் நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றுவதாகவும் உறுதி தந்தார். அதன்படி எழுந்த கோவில்தான் இக்கோவில். நகரின் மையப்பகுதியில் ஆலயம் அமைந்துள்ளது. முகப்பு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் மூலிகை தோட்டம், நடுவே திருக்கோவில். மூலிகை காற்று நமக்கு புத்துணர்ச்சியை தருவதால் பலர் இங்கு அமைதியாக தியானத்தில் ஈடுபடுகின்றனர். கருவறையில் சங்கு சக்கரம், அமிர்த கலசம் மற்றும் அட்டைப்பூச்சியை கரங்களில் ஏந்தி மார்பில் அமிர்தலட்சுமியோடு தன்வந்திரி பகவான் சேவை சாதிக்கிறார். இங்கு இரவு நேர அர்த்தஜாம பூஜையில் அதிக அளவில் பக்தர்கள் கூடுகிறார்கள். தினமும் அர்த்தஜாம பூஜைக்கு பிறகு இரவு எட்டரை மணிக்கு பக்தர்கள் அமிர்த கஷாய பிரசாதம் தரப்படுகிறது. அமாவாசை தோறும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை தன்வந்திரி பகவானுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பெற்று தன்வந்திரி ஔஷதம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தன்வந்திரி பகவானை வழிபட்டு அமிர்த கஷாயத்தையும் உட்கொண்டால் எல்லா நோய்களும் அகன்று பூரண குணம் அடையலாம். தினமும் கோபூஜையும் சுப்பிரபாத பூஜையும் நடைபெறுகிறது. இரண்டாம் சுற்றில் அத்தி மரத்தால் ஆகிய தன்வந்திரி பகவான் உள்ளார். இவரை வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே தரிசிக்க முடியும். அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, மாதப்பிறப்பு, சுவாதி நட்சத்திர நாட்களில் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெறும். சுவாதி நாளில் காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரை தன்வந்திரி ஹோமம் நடைபெறுகிறது. சுவாமியின் திருப்பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட தாம்பூலம் பிரசாதமாக தரப்படும். அதனை தீர்த்தத்தில் கலந்து சாப்பிட்டால் மகப்பேறு கிட்டிடும் என்பது நம்பிக்கை. இங்கு தன்வந்திரி ஜெயந்தி என்று மட்டுமே புளியோதரை நிவேதனம் செய்யப்படும். புளி மருந்துகளை முறிக்கும் ஆதலால் இவ்வாறு செய்யப்படுகிறது. நவகிரகங்களுக்குரிய மூலிகைகளே இங்கு நவகிரக சன்னதியாக பூஜிக்கப்பட்டு வணங்கப்படுகிறது. கருடாழ்வார் சன்னதியும் உள்ளது. உடல் உள்ளமும் நலம் பெற பண்ருட்டி ஸ்ரீ தன்வந்திரி பகவானை வழிபட்டு நலம் பெறுவோமாக. ஆரோக்கியதாய வித்மகே அமிர்தகலசாய அஸ்தாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய.